டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
For appointments, triple nine four two double four triple one, triple nine four two double one triple six.
திருமண வைபவங்களுக்கான பிரத்யேக பட்டுப்புடவை collections Thillai wedding silks, K V P theatre road, Ilampillai, Salem.
Title sponsor doctor Srivarma Ayurveda, powered by Thillai wedding silks Salem.
மகர ராசிக்காரர்கள் சனி தான் உங்களுக்கு அதிபதி. ஏழரை சனி ஏழரை சனின்னு இருந்து விலகிடுச்சு. ஆனால் அந்த சனியிலே நல்ல சக்கப்போடு போட்டவங்க என்னை பொறுத்த வரைக்கும் மகர ராசி தான். ஏதோ ரொம்ப கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. சூப்பராக இருந்தாங்க. வண்டியில் கிண்டியில் தான் பிரச்சனை ஆயிருக்கும், அது இவங்க திமிரு. இப்போ கூட அஷ்டமத்தில் கேது இருக்கிறனால வாகனத்தில் ரொம்ப கவனம். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், முதுகுத்தண்டோட சம்பந்த உபத்திரம், கழுத்து பகுதிகள், கழிவு பாதையில் கவனம். எளிமையாக ஜீரணமாகக்கூடிய உணவுகள் ரொம்ப முக்கியம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் ஒரு பிளேட்டு பிரியாணி அடித்தா அது தப்பாயிடும். கரெக்டாக ஏழு மணிக்கெல்லாம் முடிச்சுக்கிறது நல்லது. உணவு கட்டுப்பாடு தான் ரொம்ப மகரத்துக்கு அனுகூலம். மற்றதெல்லாம் ஏற்றம். தொழில் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஐயாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வாங்கி கால் பட்ட கஷ்டப்பட்டிருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற மாதிரி டெவலப் ஆகிடுவீங்க. வேறு என்ன வேணும் உங்களுக்கு? தொழில் டெவலப் ஆகிடும், உத்தியோகம் டெவலப் ஆகிடும், வியாபாரம் டெவலப் ஆகிடும், படிப்பு தடை போயிடும். இந்த படிக்க படிக்கிறேன் தலையை சொரிஞ்சு இல்லை மாமா இது படிக்கிறேன் அது படிக்கிறேன் எல்லாமே பார்த்து மாமாவே பரல்ற மாதிரி நான் இந்த காலேஜில் சேர்ந்துட்டேன்னுவீங்க. அந்த அளவுக்கு டெவலப் ஆவீங்க. அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடியவங்க, மீடியா, இந்த மாதிரி விஷுவல் கம்யூனிகேஷன், சினிமா, அதே போல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, மெ மெடிக்கலில் இருந்தவங்க, மருத்துவத்தில் இருந்தவங்களாம் அவார்டெல்லாம் வாங்குவாங்க. கலைமாமணி அதிகமாக வருது, பத்மஸ்ரீ அதிகமாக வாங்குறதெல்லாம் இந்த ராசிக்காரங்க தான். ஸோ எல்லா விதத்திலும் தைரியமாக இருங்க. சனி வளர்கிறதுனால அந்த மன அழுத்தம் போயிடும். அதே சமயம் சனியே உங்களுடைய அதிபதி தான். மகர ராசிக்காரங்க, கும்ப ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்களை, ஏன்னா துலா உச்சம் ஆகுறார். எக்ஸசைஸ் தான். டெய்லி ஒரு இருபத்தஞ்சி தோப்புக்காரனை என்ன திட்டிங்கன்னா அது போடுங்க, லைஃப் நல்லா ஆகிடும், சூப்பராக இருப்பீங்க. அந்த பிரிஸ்க்கு வந்துட்டாவே மகரத்தை கைப்பிடிக்க முடியாது. திருவெண்காடு புதஸ்தலத்துக்கு ஓடிடணும், அகோரமூர்த்தி கிட்ட போய் உட்காந்துடணும். நீ பார்த்துக்கப்பா, சத்ருக்கள் வந்து டெவலப் ஆவாங்க. ஆறில் குரு இருக்கிறச்ச சத்ரு டெவலப், ஆனால் சத்ரு ஜெயமும் ஏற்படும். மற்றபடி தேகாரோக்கியத்திலையும் வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன வயசு மகர ராசிக்காரங்களுக்கு வாகனத்தில் பிரச்சனை வரும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். தொழில் இல்லைன்னா நீ வீக்கு, அவ்வளோதான் மேட்ரு.
வித்யா கார்த்திக் அவர்கள்.
யாருக்கு ராசி பலன் சொல்றதுல சந்தோஷமோ இல்லையோ, மகர ராசிக்காரங்களுக்கு ராசி பலன் சொல்றதுல அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷமா வச்சு செஞ்சாலும் பரவாயில்ல, வச்சு வச்சு செஞ்சுட்டாரு சனி. இப்போ சனி அப்படியே விலகி மூன்றாம் இடத்திற்கு போகிறார். ராசிநாதன் மூன்றாம் இடத்துல போறது ஒரு வகையில ஒரு பிளஸ் பாயிண்ட். ஏன்னா முயற்சி பண்ணக்கூடிய இடத்துல போய் உட்கார்றது, தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அமர்தல்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து மார்ச் மாசத்துல இருந்தே கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். ஆனா இந்த தடவை தனு மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆறில் குரு, ஆறில் குரு, ஆறில் குரு ஊரில் பகைன்னுலாம் சொல்லுவாங்க. ஸோ ஆறுல போய் குரு உட்காரலாமா அப்படின்னா மகர ராசிக்காரங்க உட்கார உட்காரலாம். ஏன்னா குரு வந்து அவ்வளோ ஃபேவர் பண்ணக்கூடிய ஒரு பிளானட் இல்லை மகரத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் போய் ஆறுல உட்கார்றது கெட்டவன் கெட்டதில் கிட்டிடும் ராஜயோகம், பயங்கரமான ராஜயோகத்தை தான் கிரியேட் பண்ண போறாரு. ரெண்டாம் இடத்திற்கு பார்வை, இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்துல பார்வை படும் போது பயங்கரமான, இது வரைக்கும் நான் சொல்லவே வேணாம், நீங்களே அனுபவிச்சு முடிச்சிட்டீங்க, ஒரு பெரிய புக்கே போடலாம் அந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு பயங்கரமான வாழ்க்கை அனுபவம் கிடைத்து விட்டது. அதனால குடும்பம்ன்ற இடத்துல யாருக்கெல்லாம் பிரிவு இருந்ததோ அதெல்லாமே சேர போறீங்க. ரெண்டாவதுக்கு ராகு வந்து உட்கார போறாரு, அதனால அதுல கொஞ்சம் கவனம் தேவை. இந்த தடவை மகர ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, யாராவது உங்களை நீங்க தான் பெரிய ஆளுன்னு சொன்னா ஆமாப்பா நீ தான் பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு போயிடுங்க, அவங்கள்ட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ரெண்டில் ராகு வரும்போது தேவையில்லாத பேச்சுல நான் தான் பெரிய ஆளுன்ற மாதிரி காட்ட வச்சு உங்களுடைய தேவையில்லாத மதிப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுருவார். அதே மாதிரி தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட் தயவு செஞ்சு வேண்டவே வேண்டாம். மகராசிக்காரங்க இதெல்லாம் முடிஞ்சு நல்லா ஜெயிக்கணும்னு வரக்கூடிய காலத்துல கொஞ்சம் ராகுவோடைய பொசிஷனை பார்த்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் நிதானமாக செயல்பட்டோம் அப்படின்னா குருவோடைய கடாட்சம் சூப்பரா இருக்கு. ஏன்னா பத்தில் வர குருவோடைய பார்வை பயங்கரமான தொழில் அபிவிருத்தி கிடைக்க போகுது. எட்டாம் இடத்துக்கு குரு கேது வர வராரு, கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை கண்டிப்பான கவனம், கொஞ்சம் கேஸ் ட்ரபிள், வயிறு வயிறு சம்பந்தப்பட்டதுல கவனமா இருந்துக்கோங்க. வேலை சூப்பரா இருக்க போகுது, ப்ரமோஷன் சூப்பரா கிடைக்க போகுது, வியாபாரம் துறைக்க போகுது. இது வரைக்கும் பிரிந்த கணவன் மனைவி ஒற்றுமை சேர போறாங்க. நிறைய பேருக்கு வீடு, வாகனம், வண்டி எல்லாமே கிடைக்க போகுது. பேச்சில் மட்டும் தேன் தடவிய வார்த்தை மகர ராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்திற்கு முதல் படியாக அமையும்.
திரு மணி முருகேசன் அவர்கள், மகரத்துக்கு எப்படி இருக்கின்றது இந்த குரு பெயர்ச்சி பலன்?
ஸோ மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை கடந்த கால அனுபவங்களை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கணும். ஏன்னா கடந்த காலங்களில் அவங்க செஞ்ச என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத அவங்க மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயத்தில் ரெண்டாம் இடத்துல வந்து ராகு வரதுனால தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகப்படுத்துறது, அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாயை சொல்லுவாங்களே, இப்போ இந்த உடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நாளைக்கே காசு கிடைக்கும்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் வந்து இவங்களுடைய அனுபவங்களை தாண்டி யோசிக்காம விட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி மாயையில போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் மிகப்பெரிய மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. குடும்ப உறவுகள்கிட்ட வந்து மனிதாபிமானத்தோடய அன்போடையும் நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய விரிசல்கள் வராத ஒரு சூழ்நிலை உருவாக்குறதுக்கான சூழ்நிலையாக இருக்குது. அதே சமயத்தில் தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இதுவரை இருந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கான சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய வலையில போய் சிக்காமல் இருந்தாங்கன்னாவே போதுமானது. கடந்த அனுபவங்களை மீண்டும் மீண்டும் நினைச்சு பார்த்தா அது தகுந்தாற் போல நடந்துக்கிட்டாங்கன்னாவே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாத்தையுமே சரியாகக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகிறது.
திரு முகுந்தன் முரளி அவர்கள், இந்த குரு பெயர்ச்சி பலன் மகரத்துக்கு எப்படி அமையுது?
தன்னுடைய கடமையும் உழைப்பும் கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணமும் சிந்தனையும் கொண்ட மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசியில குரு பகவான் நீச்சமாகக்கூடியவராக இருக்கிறார். இப்ப இவருடைய சிறப்பு பார்வையா வந்து பாத்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் அதே போல உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் குரு பார்வை செலுத்துகிறார். இதை மட்டும் இல்ல, பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப தொழில் மாற்றம், இடமாற்றம் உங்க வாழ்க்கைக்கு தேவையான முன்னேற்ற பாதைகளுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அமைச்சு கொடுக்கும். அப்ப இந்த நேரத்துல தொழில் விஷயத்துல விரிவாக்கம் பண்ணணும், இல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன்ற ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல முறையில் அமை அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கல அப்படின்றவங்கள உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைச்சி அதனால குடும்ப மகிழ்ச்சியும் உங்களுக்கு மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தொட்டு தூரமா இருந்து தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் குடும்பத்தோட சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாட்டிலும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செஞ்சு சில இடங்களில் பணம் முடக்கமா இருக்கும். அந்த பணம் முடக்கமான பணம் இந்த நேரத்தில் வந்து சேர்ந்து மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க, அது மூலமா பொருள் சேர்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்து வாங்குவீங்க, நகை வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பாட்டில் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா இந்த இடத்துல ரெண்டாம் இடத்த பார்வை குரு பார்வையும் இருக்குது, ராகுவும் அங்கேயே இருக்கின்ற காரணத்தினால வார்த்தைகள்னால சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துறதுக்கு பல போராட்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப சொன்ன வாக்குறுதியை காப்பாத்துறதுனால அகலக்கால் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகளும் உருவாக்கி கொடுக்கும். அதனால கொடுக்கல் வாங்கல தடுமாற்றத்தையும் சில பிரச்சனைகளும் நீங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உறவுகள் நண்பர்களிடத்துல வரவு செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்களாக இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அமைய இருக்கின்றது. அதே மேலே உணவுனால சில பிரச்சனைகள் தொந்தரவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்ப உணவு விஷயத்துல கவனம் செலுத்த வேண்டும். இந்த எண்ணெய் பலகாரம், ரைஸு, நூடுல்ஸு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக அலர்ஜி ப்ராப்ளம் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் பிரச்சனைகள், குடல் இறக்கம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு தொந்தரவு எல்லாம் இந்த மகர ராசிக்காரர்கள் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கின்ற காரணத்தினால உணவு விஷயத்தில் கவனமாக இருந்தீர்கள் என்றால் இந்த குரு பெயர்ச்சி பல வகையில் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு பல வகையில தன்னம்பிக்கையும் உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவான வார்த்தைகளை எல்லோருமே கேட்டிருப்பீங்க. மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.